அந்த காலே கடைசி காலத்துல கை விட்டுட்டால் அப்ப நமக்கு சக்தி இருக்காது. முதல்லயே தடங்கல் வந்ததுன்னு வச்சுங்கோ, தைரியமா எதிர்த்து சமாளிச்சு விடுவோம். தடங்களே இல்லாத கடைசி நிமிஷத்துல வந்தா நம்ம அதற்கு எதிர்பாராத சமயத்துல நம்ம அடிச்சிருமோ இல்லையோ. ஆகையாலே எதிர்பார்த்து தர்மத்தின் வழி நடப்பாய். யாரார சாட்சியா கூட்டுக்க கூடாது. ஏன்னா திருத்தராஷ்டிரன் இப்ப நினைச்சான், நீ இத்தனை நல்லது சொல்றா போலே எனக்கு இந்த சகுனியும் நிறைய நல்லது சொன்னார், நீ சொன்னதை மட்டும் கேட்டுக்கணுங்கிறே, ஆனா சகுனி சொன்னதை கேட்கக்கூடாதுங்கிறியே, அவர் எனக்கு நல்லது நல்லா சொல்லியிருக்காருன்னா அவனை நீ சாட்சியா கூட்டுக்கவே கூடாது. லோகத்துல யாரார சாட்சியா கூப்பிடக்கூடாது தெரியுமோ? அதுக்கு ஒரு பட்டியல் படிக்கிறார். சாமுத்ரிக வணிஜம் சோரபூர்வம் சலாக தூர்த்தஞ்ச சிகித்சகஞ்ச அரிஞ்ச மித்ரஞ்ச குஷீலவஞ்ச ந ஏதான் சாட்சியே துவததிகுர்வீத சப்த. இந்த ஏழு பேரையும் சாட்சிக்கு மட்டும் கூப்பிடாதே. கூப்பிட்டா உன்னுடையது தோக்க போறது நிச்சயம். நீ ஜெயிக்கிறாப்பல இவா சாட்சி சொல்லுவாளே தவிர கடைசியில உன் கட்சி தோத்து போடும். யாரார சொல்றாருன்னு பாருங்கோ. யா நான் கீழே சொல்லிட்டேன், இவர் என்ன சொல்றாரோ அதை நான் இப்ப படிக்கிறேன், வெறும் வாய் அவ்வளவுதான். அதுக்கு மேல நீர் என்ன இவரை பத்தி அப்படி சொன்னீரே அவரை பத்தி இப்படி சொன்னீரே என்ன கேட்டு பிரயோஜனம் இல்லை. உங்களுக்கு அறான்னு வேணும்னா இந்த அச்சு போட்டிருக்கிற புத்தகத்தை வேணா வேற அச்சு போட்டு வாங்கோ, படிச்சு காட்டுறேன். அது யாரும் செய்ய முடியாது. முதல்ல அதுக்கு யார் மெனக்கடுறது? ஒன்னேகால் லட்சம் ஸ்லோகம் இருக்குது, இது தொடர்றதுக்கு நமக்கு அருகான சக்தி உண்டா? ஒரு சொல்லையும் ஒரு எழுத்தையும் கூட நாம மாத்திர முடியாது. எழுதுகிறார், சாமுத்ரிக வணிஜம், கையினுடைய ரேக்கையை மட்டும் பார்த்து உன் வாழ்க்கை எப்படி அமையும்னு சொல்றேன்னு சொல்றானே, அவன் சொன்னதை கேட்டுக்காதேன்னு விட்டார். ஏன்னா கைரேகையை மட்டும் பார்த்தால் அந்த வாழ்க்கை எப்படி அமையும்ங்கிறது சொல்றதுக்கு முடியாது. சாமுத்ரிக வணிஜம், இந்த கை எப்படியும் மாறலாம், எப்படியும் இருக்கலாம். அதை பார்த்தா ஒருத்தன் சொல்ல வேண்டும். ஒருத்தன் உன் உன்னுடைய வருங்கால வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு சொல்லணும்னா கிரகத்தினுடைய சஞ்சாரங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அது போராதுன்னு தர்மசாஸ்திரத்தின்படி நீ எப்படி நடந்தா உனக்கு நன்மை நடக்கும்னு அவன் தெரிஞ்சிட்டு இருக்கணும். அதுவே தெரியாமல் சாஸ்திர புஸ்தகத்தையே கையில் எடுக்காமல் பாப புண்ணியம்னா என்னதுன்னே தெரியாமல் இதை பார்த்து பரிகாரம் சொல்றேன், ஒரு முக விளக்கு நாலு முக விளக்கு நூத்தி எட்டு பிரதட்சணம்னு எத்தையான்னு சொல்லிட்டு இருந்தான்னா இது எதுவும் உனக்கு கவைக்கு உதவ போறதே இல்லை. அதுவும் இன்னைக்கு நமக்கு வாரா வாரம் பத்திரிகை வருது பாருங்க, இனிமே மிச்சமே இல்லை. திங்கள் ஒண்ணு, செவ்வாய் ஒண்ணு, புதன் ஒண்ணு, எதை திறந்தாலும் நான் எப்படி இருக்க போறேங்கிறா. அவர் எப்படி இருப்பாரு மட்டும் அவர் எழுதிக்கவே மாட்டேங்கிறார். இது யார் யாரெல்லாம் எழுதிண்டா இருக்காளோ நான் எப்படி இருக்கேன்னு தான் அவர் எழுதிண்டே இருக்கார். நமக்கே தோணும் அந்த சுவாமி எப்படி இருக்கிறார்னு கேட்டா தெரியலையே, கேட்கணும், தெரியாது. அவர்கிட்ட போனா அவர் வேற யார்கிட்டயானு போயிருப்பார். நான் எப்படி இருப்பேன்னு நீங்க கொஞ்சம் சொல்லுங்கன்னு அவர் தேடின்னு போயிருந்தார்னா எதுக்கா சொல்ல வந்தேன்னா இது உண்மை, ஜோதிஷம்ங்கிறது உண்மை, அதை யாரும் பொய்ன்னு சொல்லலை. ஏன்னா வேதத்துக்கு ஒரு அங்கம் ஜோதிஷம், அது பொய் ஆகவே ஆகாது. ஆனால் அப்படி இருக்கும்போது அதற்கு வேண்டியதெல்லாத்தையும் சரிவர வாசித்து கொள்ளாமல் வெறும கையை காட்டுன்னு சொல்றேன்னால் ஒருத்தருக்கு இந்த இந்த கை ரேகை இருக்கலாம், சில பேர் நிறைய வேலை செய்யறவாளுக்கு தேஞ்சு போயிருக்கலாம், அல்லது வேலையே இல்லாதவாருக்கு நன்னா தெரிஞ்சிருக்கலாம். அதனால இதை மட்டும் பார்த்தெல்லாம் சொல்லிடவே முடியாது. அதுவும் இது இந்த மேடு, அது அந்த மேடு, இது இந்த பள்ளம், அது அந்த தாக்குதல் என்ன இதை பத்தியே பார்த்து சொல்லிட்டு இருந்தா இதெல்லாம் புஸ்தகத்துல உண்டு. தர்மசாஸ்திரம் தெரிஞ்சுதான் ஒருத்தனுக்கு சொல்லணும். ஒருத்தர் வந்த உடனே பரிகாரம்னு தொடங்கவே கூடாது. பரிகாரங்கள் உண்டு. எது பரிகாரம் உண்டுனால் இன்னென்னது சாதாரண சில செயல்களை சொல்லிட்டு இங்க போய் நூறு தரம் பிரதட்சணம் பண்ணு, அங்க போய் மூணு தரம் குளிங்கிறாளே, இந்த மாதிரி சுலபமாலாம் பரிகாரம் வராது. மேலும் தர்மசாஸ்திரம் பரிகாரம் சொல்லவே சொல்லாது. நீங்க ஜோதிஷக்காரால கொஞ்சம் நிதானமா இருக்கிறச்சே போய் கேளுங்க, இந்த பரிகாரம் சொன்னீரே இது எந்த கிரந்தத்துல இருக்குன்னு கேளுங்க. மேலும் பல புத்தகங்கள் இன்னைக்கு மொழிபெயர்த்தாச்சு. மொழிபெயர்க்கும் போதே மூலகர்த்தா யாரோ அவர் எண்ணத்தை தான் மொழிபெயர்த்திருக்காரான்னே நமக்கு தெரியாது. நம்முடைய பழைய புஸ்தகங்கள்லாம் சம்ஸ்கிருதத்துல இருக்கு. சம்ஸ்கிருதம் ஸ்லோக ரூபத்துல தான் நிறைய இருக்கு. அந்த ஸ்லோகத்தை ஆங்கிலத்திலேயோ தமிழ்லயோ எழுதச்சே என் புத்திக்கு தகுந்தாப்புல எழுதிட்டு போயிடுவேன் இல்லையோ. அதை அந்த வியாசரோ அந்த ராமாயணத்தை எழுதின வால்மீகியோ எதை நினைத்தின்று எழுதினார்கள்னு எனக்கு தெரியுமா? நான் புத்திஹீனன். இது யாருடைய தவறும் அல்ல. நமக்கு புத்தி குறைவா இருக்கிறதுனால நாம மாத்தி எழுதுறோம். இது இப்படியே அடுத்தடுத்தடுத்தடுத்துன்னு புஸ்தகம் போறச்சு என்ன ஆயிடும்? இருநூறு முந்நூறு வருஷம் போச்சுன்னா முதல்ல என்ன இருந்ததுன்னே தெரியாது போடும். கடைசியில நாமே தானே இப்படித்தானே அந்த புஸ்தகத்துல பார்த்தேன்னா நீர் என்ன ஏதோ தெரியாத சொல்றீர், இதுதான் சரின்னு நம்மளே பார்த்து சொல்ல ஆரம்பிச்சிருவா. இது பேசாத இருக்கிறது நலம்னு நாம கிளம்பிப்படுவோம். ஏன்னா சம்ஸ்கிருதம் மூலம் என்ன சொல்லித்தோ அதை அடிப்படையாக கொண்டுதான் பார்க்க வேண்டும். இப்ப பரிகாரம்னு ஒருத்தர் சொல்றாருன்னா இது எந்த பிரமாணத்தை கொண்டு சொல்லுகிறீர், இது எந்த கிரந்தத்தில் இருக்குன்னு கேட்டால் அநேகமா பதில் வராது. ஏன்னா இந்த மாதிரி பரிகாரம்லாம் கிரந்தம் சொல்லவே சொல்லாது. அதுக்கு என்ன வேற வேலையற்றா போயிருக்கிறதோ, எப்படி நன்னா வாழணுங்கிறதுக்காக ஒருத்தனுக்கு வழி சொல்லி கொடுக்கறதுக்கு சாஸ்திரமே தவிர நீ வாழறதெல்லாம் வாழ்ந்துக்கோ, எட்டு விளக்கேத்தினா உனக்கு எல்லாம் சரியா போடுன்னு சொல்றதுக்காக சாஸ்திரம். அப்புறம் லோகத்துல நல்லது தீயதுக்கு இடமே இல்லாத போடும். மேலும் ஒரு ஒரு வாரமும் வரச்சே நடு பக்கத்துல சுதர்சன யந்திரம் போட்டு தரா. அதை எடுத்து நீங்க இப்ப வச்சுட்டீள், உங்க பூஜை அறைக்குள்ள வச்சுனுட்டீள்னா பொத்து கொண்டு கொட்டும் அப்படின்னு போட்டுருவா. பார்த்தா செங்கல் சூளை கொட்டும். இதுதான் கொட்டுமே தவிர வேற ஒன்னும் பொத்துன்னு கொட்டாது. நாம் எப்படி வாழணும்னு பெருமான் இட்டு இருக்கிறானோ அப்படித்தான் வாழ்ந்தாகணும். இதுல குறுக்கு வழிக்கெல்லாம் இடமே கிடையாது. தயவு செய்து இதை நம்புறதுல அர்த்தமே இல்லை. நீ எப்படி வேணா இருந்துக்கோ, நீ நன்னா இருப்பேன்னு அது நடக்குமா? அது ஒரு நியாயமே இல்லாத போயிடாது. அப்புறம் லோகத்துல யாரோ ஏதோ பண்றான், எப்படி வேணா வாழ்ந்துக்கலாம்ங்கிறது தவறான செயல். மேலும் ஒரு யந்திரம் பண்ணணும்னால் அதுக்கு நாற்பத்தெட்டு நாள் உபவாசம் இருந்து ஒருவேளை மட்டும் உண்டு, லட்சம் தர லட்சம் தடவை நித்தியப்படி அந்த மந்திரத்தை ஜபித்து இத்தனை பாடுபட்டாதான் அந்த யந்திரம் வரும்.
யாரோ அச்சு கோக்கிற யந்திரத்துல கோத்துட்டு ராத்திரி பத்தாயிரம் பிரதி அடிச்சுட்டு மறுநாள் கார்த்தால குச்சியை குத்தி கொண்டு நம்ம வீட்டுல போட்டான்னா இதுக்கெல்லாம் யந்திரம் வரவே வராது. இந்த யந்திரத்தினால எந்த லாபம் ஏற்பட போறது இல்லை.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனார் கரோகரா.